அண்ணா,
அடடா, என் தங்கையை சின்ன வயசுல பார்த்தது, இப்போது என் தங்கை அடடடடா எவ்வளவு அழகா வளர்ந்திருக்கிறேன்.
நீங்க மட்டும் என்னவா சின்ன சிறு வயதுல படிக்கிறதுக்கு போனீங்க, இப்ப எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா?
ஏன்? ஆமா. அப்படியா?
ஆமா, கோவம் கூட நான் பேசவே மாட்டேன் தெரியுமா?
ம். ஏமா அண்ணன் மீது கோபமா?
உன் மேல கோவமா இருக்கேன். ஆமா.
அப்படி என்ன கோபம்?
என்ன கோவமா?
ம்.
இந்த தங்கச்சி இருக்கிறத மறந்தே போயிட்டீங்களே.
ஏன்?
இந்த தங்கச்சிக்கு ஒன்றையுமே வாங்கிட்டு வரலையா?
ஐயோ தங்கச்சி, இந்த அண்ணனை பத்தி தெரிந்து கொள்வதானா?
அண்ணா.
என் தங்கைக்கு என்னென்ன தேவையோ அனைத்து கொண்டு வந்து அரண்மனை உள்ள வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஏமா உன் ரூம்ல உள்ள போயிட்டு பாரு, அங்க ஒரு பெரிய பேக் இருக்கும், அந்த ஜிப்பை திறந்து பாரு.
என்னண்ணா? உள்ள போய் பார்த்தா பெருசா? அண்ணா, நீங்க சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நீ வாங்கிட்டு வந்துக்கிற பேக்கில் இருக்கிற ஜிப்பி நான் இன்னைக்கு திறக்கிறது திறக்கிறது தான்.
ம். ஏமா அது வெளிநாட்டு ஜிப்பா? ஏமா நீ திறக்காத ஜிப்பியா?
அண்ணா போங்கண்ணா, நீங்களே இப்படி சொன்னா இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
ஆ. ஐயோ அது இல்லம்மா, நீ திறக்காத ஜிப்பியா பேக்க?
ஆ அதானே பார்த்தேன். சின்ன சிறு வயசுல இருந்தா நான் ஜிப்பு திறந்து பழக்கண்ணா.
ஆமா.
நீ வாங்கி அந்த வாங்கி அந்த கொடுத்து பழக்கம் ஆகிட்டு தெரியுமா?
ஆ சரி, அது விடுமா.
என்ன
இருந்தாலும் இந்த அண்ணனுக்கென்று ஒரு ஆசை இருக்கு.
என்ன அத்தை கூறுங்களண்ணா?
அது என்ன தெரியுமா?
என்ன
என் தங்கை கட்ட ஒரு அழகான மாப்பிள்ளை பார்க்கணும், திருமணம் செய்து கண் குளிர பார்க்க வேண்டும்.
கொஞ்சம் வாழ பொத்தறியா?
ஏன்?
முதல்ல நீங்க தானே பிறந்தீங்க, உனக்கு திருமணம் ஆகட்டும், பிறகு நான் திருமணம் செய்துக்கிறேனே.
ஆமா. ஐயோ தங்கச்சி, முதல்ல உனக்கு தான்.
என்ன? இல்ல உனக்கு தான். ஐயோ உனக்கு தான், ஐயோ உனக்கு தான், ஐயோ போ, ஐயோ உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான்.
இல்ல உனக்கு தான், உனக்கு தான். இத பாருமா, உன் வீட்டுல ஒரு பெண்கள் இருக்கும்போது ஆடவன் திருமணம் செய்யக்கூடாது. அதனால இந்த அண்ணன் சொல்றது முதல்ல உனக்கு தான் திருமணம்.
இல்ல முதல்ல உனக்கு தான்.
இல்ல உனக்கு தான்.
இல்ல அப்பாவுனே சொல்றேன்.
டாய், இந்த இலவசன் தாயக திரும்பியிருக்கிறான்.
உண்மைதாங்க.
வரவேற்பு உண்டான ஏற்பாடு செவனை செய்து முடிச்சிருக்கியா?
அனைத்து ஏற்பாடா என்ன ஒரே வாசல்
குறை என்பது
தங்கச்சி
மூசமா கேக்குறீங்க?
ஐயோ உனக்கு தான், ஐயோ உனக்கு தான், ஐயோ உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான். ஏய்
அது கூலிக்காரனுக்கு பண்ணுவேன் புத்திக்கு தான் உனக்கு.
அட பாவி,
ஏண்டா
ஏன் ஏன்
என்ன வார்த்தை பேசுற?
யாரா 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 கம்நாட்டி கம்நாட்டி
எதுக்கு ஆகுறீங்க? ஏன் ஆகுறீங்க? ஒரே குறிகார பூசலா போச்சு.
போடு போடுவா போடுவா
அது குறிகாரனுக்கு போந்து
கம்நாட்டி கம்நாட்டி கம்நாட்டி
போடுவா.
பண்ணா. ஆமா, பெண்ணு அத திரும்பச்சாலிக்கு போந்துன்னு சொன்னாங்க.
யாரா திருடன்னு போறது? யாரா குடிக்காரு? என்னடா திறமசாலி?
என் தங்கச்சி,
குறி குறிகாரனுக்கு போந்து
ஏய்
என் தங்கச்சி குறிக்கார குறிக்கார பண்ணல, குறிக்கார குறி குறிக்கார அறிவு வச்சவன்.
ஆ என்ன ஏன் ஏன் கத்துறீங்க? ஏன் ஏன் கத்துறீங்க? உங்க ஓத்தா செத்தாளா இல்ல உங்க அப்பா என்ன செத்துட்டானா?
ஐ ஐயோ
ஏய்
எதுக்கு ஆகுறீங்க?
ஐயோ அடா பாய் அப்பா,
ஏண்டா புத்தி கெட்டவனே?
உங்க அப்பா நான் செத்தா, உங்க ஓத்தால செத்தா?
ஏய் அட பாவி, என்ன வார்த்தை பேசுற?
ஆ பெண்ணு ஐயோ,
வார்த்தை ஒழுங்கா பேசு, இல்ல பல்ல உடைச்சு பல்லாங்குழி ஆடிடுவாடா பணாதி பையனுக்கு பிறந்த பையன்.
டேய் இருடா, இவங்களுக்குள்ள என்ன போராட்டம்?
ஆ நான் பணம் பையன் பிறந்து நீ இறந்த பையனுக்கு பிறந்தியா?
லட்சி வாய மூடு.
யாரா என்ன?
இரு இரு இரு. ஆமா, கோவம் வருது இல்ல,
யாரா? ஆ
உன்னை
எதுக்கு கத்திங்க வரீங்க?
ஏன் கத்துறீங்க?
என்ன கேட்க கேட்ட பாவா.
ஆ ஆ
என்ன ஏன் அழுகுறீங்க?
டேய் அதை கேட்கிறியா?
ஆ ஆ ஆமா, ஆ ஆமாங்க, உண்மைதான்.
இத பாரு, வெளிநாட்டு வந்தேன். என் தங்கச்சியை சின்ன வயசுல பார்த்தது, சின்ன வயசுல எப்படி இருந்தா? ஆமாம், இப்போது பார்த்தியா, என்னுடைய தங்கையும் கன்னிப்பருவம் நீங்கி மங்கைப்பருவம் இருந்திருக்கிறாள்.
ஆ ஆமா ஆமாங்க.
அதனால தங்கச்சி உனக்கு ஒரு ஆடனை பார்த்து திருமணம் செய்து பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த அண்ணனாசன் சொன்னேன்.
ஆ ஆ சின்ன வயசுல பார்த்து நம்ம. ஆமா ஆமாங்க.
அவன் என்ன சொல்றான், அண்ணா எனக்கு திருமணம் வேணாம், வேணும்னா நீங்க திருமணம் செய்துக்க அப்படின்னு சொல்றடா.
என்ன? ஆ ஆ அப்படியா?
ம் ஆமா.
ஏங்க இதுக்கு தான் போட்டியா? இதுக்கு தான் ஆயுதம் வரீங்களா?
ஆமா.
எதுக்காக நீங்களால் போறீங்க?
ஆ
உங்க ரெண்டு பேருக்குமே அண்ணனும் தங்கச்சியுமே கல்யாணம் பண்ணி வச்சு
டேய் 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 ஏண்டா
டேய் டேய்
அரச ஆ
ரெண்டு பேருக்குமே எங்கன்னா கல்யாணம் பண்ணி பார்த்திருக்க அண்ணன் தங்கச்சிக்கு?
நான் சொல்றதுல காரணங்குது.
என்ன?
எப்படிடா
ஏன் சண்டை போடுறீங்க?
ஆ
அண்ணனும் தங்கச்சிக்கும் ஒரே மேடையில ஒரே இடத்துல கல்யாணம். அண்ணனும் தங்கச்சிக்கும் கல்யாணம்.
உனக்கு ஏற்ற பெண்ணை பார்த்து, டேய் உனக்கு ஏற்ற பெண்ணை பார்த்து, உனக்கு
டேய்
ஏ கல்யாணம்.
ஏற்ற மாப்பிள்ளை பார்த்து
சரி, அதுக்கு டேய் நீ பாத்துறியா?
ஆ குழந்தைங்க மாப்பிள்ளை பார்க்கத்தால நான் பார்த்துட்டியா?
அப்படியா?
பார்த்துட்டியா?
ஆ
டேய், மாப்பிள்ளை எங்க நாட்டு சேர்ந்தவர்?
டேய்,
ஆ
பெரிய எடுத்து
நீ பாத்திருக்க உண்மையகவா?
சத்தியமா. எங்க எங்க இருக்கிறாரு மாப்பிள்ளை?
எந்த நாட்டு இளவரசன்டா?
டேய் டேய் எங்கடா இருக்காரு?
எங்க இருக்கிறாரு?
எங்க?
ஓம் சக்தி கோயில் இருக்கிறாரு.
என்னதா?
சக்தியா?
ஓம் சக்தி
டேய் ஓம் சக்தி.
டேய், ஓம் சக்திடா பாவி.
மெட்ராஸுக்கு போற வயலுக்குது.
அதான் ஓம் சக்தி.
ஓம் சக்திடா.
ஆ அந்த கோயில் இருக்கிறாரு.
ம் ஆ டேய்,
பெரிய பானகாரு
பணக்காரு.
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 ஆ
அப்படியா?
குழந்தை மட்டும் கொடுத்துட்டுனா எல்லாம் உள்ளவே.
ஆ டேய், இப்போது மட்டும் என்ன, என் தங்கை வெளி செல்ல இருக்கிறாரு,
என்ன உள்ள
ஆ
அனைத்துமே உள்ளதா?
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
ஆமா, அவ்வளவு வசதி இருக்கிறா.
அவன் எப்பேற்பட்ட பணக்காரு. போற பஸ் வர்ற பஸ் பூரா கண்டக்டர் பூரா உன் மச்சான் நான் தான் சில்லறை வாங்கி போறான்.
ஏ, அப்படிப்பட்ட பணக்காரு.
அடப்பாவி, அவ்வளவு பணக்காரா?
அந்த அளவுக்கு சொத்து வச்சிருக்குதா? ஏ பணக்காரன்டா அவன்.
ஐயோ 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 ஐயோ, அப்பேற்பட்ட வியாபாரம் பண்றாரு.
அப்படியா?
டேய்,
டேய் டேய் டேய்
வெயில்ல போற
என் தங்கை கொடுத்தால்
நல்லா இருக்காரா?
என்ன நல்லா இருக்கிறான்.
நல்லா இருக்காரா?
ஏடா, என் தங்கை கொடுத்தால் அவருக்கு தான் கொடுக்கணும்.
அம்மா கொடுத்து வச்சது உன் தங்கச்சி.
ஆ அப்படியா?
அப்பேற்பட்ட பணக்காரன் ஆபரவாயில்ல இந்த நாட்டில்.
ஆ ம் எங்க?
ஆமாங்க, அங்க வியாபாரம் பண்ணிக்கிறாரு.
ஆ உட்கார்ந்து இருக்கிறியா?
உட்காந்து வியாபாரம் பண்றாரு. வெயில்ல போல, கஷ்டப்படல, ராவல்ல போல, கண்ணு முழிக்கல, கத்தனா உதவாங்கலங்க.
அடப்பாவி,
அடே ஆ
எந்த வேலையுமே செய்யாத ஒருத்தன் பணக்காரா இருக்கானா ரொம்ப வசதி தான்டா இருக்கும்.
என்ன வசதி!
ஆமா.
ஆமா,
ஐயோ ஐயோ, ஏரி ஏரிங்க வந்து ஐம்பத்தஞ்சு ஏக்கராக்குதான்.
பாரா.
ஏறி கீழா.
ஆ
அடப்பாவி,
கப்பல் அஞ்சு கப்பல் ஓடுங்கதான்.
ஆ எங்க?
எங்க ஓடுங்குது?
எங்க
தண்ணி இல்லாத தரையிலே ஓடுங்கதான்.
தண்ணியில் தானே ஓடு கப்பல,
போடா, தண்ணி இல்லாத தரையில் எப்படா ஓடும்?
நூறு காரு ஓட்டான்.
ஆ
எங்க ஓடுது?
எங்க?
எங்க வருது?
கலப்பு கையில் க ஓடிங்கதான், கலப்பில் ஓடிங்கதான்.
கலப்பில ஓடுற காராடா கேக்குற. அது ஓடா வசதி.
அப்பேற்பட்ட பணக்கார் உட்கார்ந்து எடுத்து சம்பாதிக்கிறார்.
ஆ
ஆ
அப்படியா?
எப்படி சம்பாதிக்கிறார்?
எப்படி?
எப்படிடா
ஆ எம்மா
அட பாவி.
தாயி,
அண்ணிய எழுந்துடுறா எழுந்துடுறா.
ஏந்திரா
என்ன
ஏ ஏண்டா?
என் மகளுக்கு அதாடா மாப்பிள்ள,
என்னங்க நீங்க வேற?
எனக்கு அவனா மாப்பிள.
இப்பேற்பட்ட மாப்பிள்ளைடா, இப்பேற்பட்ட மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்க.
ஏங்க நல்ல மாப்பிள்ளை கொடுத்தா அண்டா காப்பான், குண்டா காப்பான், அது காப்பான், இது காப்பான், வண்டி காப்பான், தொண்டி காப்பான்.
ஆ
ஆ
அந்த மாதிரி மாப்பிள்ளை கொடுத்தா எத்தையுமே கேட்க மாட்டான்.
ஆ
எத்தையும் கேட்க மாட்டான். டேய் ஒன்னு ஒன்னு செய்டா, அந்த மாப்பிள்ளைய உன் பொண்ணு கட்டி வைடா.
தள்ளு வண்டி தான். ம் ஆ எம்மன் தான் குறி காட்டிட்டு முடியல.
அது முந்தி வஞ்சமா தருவான்.
நான் என்ன பண்றது?
சரி விடுடா.
சரிப்பா.
டேய் இருவரும் வந்திருக்காங்க.
ஆ
ஆமா வந்துட்டார்.
இளவரசனும் அயல்நாட்டு தாயகம் வந்திருக்காரு. கண்ணுக்கு விருந்து ஏற்பாடு செய்ய சொன்னேன்,
ஆ அதோ கூப்பிடுறேன்.
கொண்டா, சீக்கிரம் கொண்டாடா.
செய்திருக்கா? இதுவடா ஏற்பாடு. டேய் கம்நாட்டி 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 உன்னை நான் ஆடு சொன்னடா.
இரு இரு. அவளுங்களாம் காலத்து ஐயோ அவனும் காலை தூக்கி ஆடினாலுங்களே, நம்மளும் ஆடி பார்ப்போம் பார்த்தா வீசினா விழுந்துருவான்.
டேய், அதெல்லாம் ஆட்ட பாட்டெல்லாம் அபிநயம் தேவைப்படுது.
ஆ அது அவங்க அவங்களுக்கு தாங்கும், நமக்கு தான் காது பழகுது.
பழக்க வழக்கம் இருக்கணும். இல்லாம காலை தூக்கினா கீழே விழுவ, மேலே போய் விழுவ.
வீழ்ந்துட்டா சரி சரி.
சரி விடுடா.
ம்
டேய், வந்த பெண்கள் ஓர வஞ்சனை பண்ணாங்கடா.
ஓர வஞ்சனையா?
ஆமாண்டா,
என்னங்க நிலத்தை ஆடினாங்க, என்ன ஓர வஞ்சனன்றா?
உன்னை காட்டினாங்க, உன்னை மறுத்தாங்கடா.
ஆ ஒன்று காட்டினாங்க, ஒன்று மறைச்சிட்டாங்களா?
ஆ ஆமாண்டா, கையக்கால் அசைத்தார்களே தவிர இனிமையான ஒரு பாடல் பாடவில்லை.
என்னங்க அடடே,
என்ன மன ஒருத்தன்டா.
ஓ வாயை திறக்கலையே, இப்போ என்ன ஆகிப்போச்சு?
ஆ என்ன?
ஒரு அரை கிலோ பட்டாணி வாங்கி வந்து கொடு.
ஆ
அப்படி அம்மு
அப்பு அப்பு
அம்மா அம்முன்னு துணித்துல இனிமையான பாடல், சிறப்பான நாடு,
இதோ கூப்பிட்றா.
ஐயா வணக்கங்க.
நலமோடு இருக்கணும்.
ஐயா வணக்கங்க.
வாழ்கமா.
வணக்கம் அண்ணா.
அது போய்சிய பூனை போடுங்க. நீ நான் ஒட்டிக்கிட்டா பிறந்தேன். ஏன் வேற வார்த்தை வாயிலிருந்து வராதா?
சரி எப்படி கூப்பிடணும்?
மாமான்னு ஒரு வார்த்தை கூட்டம் வேண்டாம்.
வணக்கம் மாமா. ஐயோ மூஞ்சி பரவாயில்ல.
டேய்
மாமனை கட்டிக்க கட்டிக்க.
என்னடா அப்படி பாருங்க, என்னது பாருங்க.
எல்லாம் ஒரு அபாகாட்டு மேட்டா அப்படியே சுவாமி காய்ச்சிக்கலாம்.
போடா.
அதுங்க உன்னை மன்னர் எதிர்பார்த்துக்கிறார்.
எதுக்கு?
என்ன என்ன எதுக்கு வெளிநாட்டுலேருந்து இளவரசர் வந்துக்கிறார்.
ஆ ஆமா.
இந்த வீச்சுங்கிறார், அவர் தான் மன்னர்.
டேய்
வீட்டு இருக்காரு, அவர் தான் மன்னர்.
அவிட்டிருக்கிறாரே.
ம் ம் ஆட ஆட என்னதுடா
என்ன பண்ணி ஏது பண்ணி தெரியாது. நீ ஆட ஆட இவனுங்கெல்லாம் கிளம்பி தானே ஆடி கிடக்கணும். கையங்காலம் கையங்காலம்.
மனசு மனசு மனசு.
அப்படி விளக்கமா சொல்லு.
நீ பாட்டு பாட பாட மன்னருக்கோ இளவரசருக்கோ தானே தண்ணி ஓய்வணும்.
பாட பாட ஆ
டேய் சொல்லு ஓய்வுணும்.
வாயிலிருந்து சொல்லியா? ஏ கிளம்பியா கிளம்பியா.
எருக்கு மரா சொல்றேடா நடத்தே நாட்டியத்தை.
ஆகட்டும்.